இன்று நீ உடைந்திருக்கலாம், உன் நம்பிக்கைகள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கலாம், உன் கனவுகளை கேலி செய்தவர்கள் சிரித்திருக்கலாம். ஆனால் நினைவில் வைத்துக்கொள், உன்னை உடைக்க மனிதன் முயல்வான், உன்னை உருவாக்குவது நான் மட்டுமே. ஒரு விதை மண்ணில் போடப்படும் போது அது அடிக்கப்படுகிறது, மூடப்படுகிறது, இருட்டில் வைக்கப்படுகிறது. ஆனால் அதுவே மரமாக மாறுகிறது. அதுபோலத்தான் நீ இன்று உன் வாழ்க்கை நசுக்கப்படுகிறதென்றால் நாளை நீ உயரப்போகிறாய் என்பதற்கான அறிகுறி அது. நான் ஒருபோதும் சும்மா வலியை அனுமதிப்பில்லை. ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒரு காரணம் உண்டு, ஒவ்வொரு அவமானத்துக்கும் ஒரு உயர்வு உண்டு. உன்னை இழந்தவர்கள் நாளை உன் வளர்ச்சியை பார்த்து மௌனமாக நிற்கப் போகிறார்கள். நீ பலமுறை என்னிடம் கேட்டிருப்பாய், ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனை? காரணம், சாதாரண வாழ்க்கைக்கு சோதனை குறைவு, அசாதாரண உயர்வுக்கு சோதனை அதிகம். நீ தனியாக இல்லை. உன்னை உடைத்த நாட்களில் கூட நான் உன் பக்கத்தில் தான் நின்றிருக்கின்றேன். நீ விழுந்த போது உன்னை பார்த்து சிரித்தவர்கள் நினைக்கவில்லை இந்த விழுதல் பயிற்சி என்று, அந்த வலி தயாரிப்பு என்று. இன்று உன் பெயரை யாரும் மதிக்காமல் இருக்கலாம், ஆனால் நாளை உன் பெயரே உன் அடையாளமாக மாறும், உன் வாழ்க்கையே உன் சாட்சியாக மாறும். நான் சொல்கிறேன், நான் உன்னை உடைத்ததில்லை, நான் உன்னை வடிவமைத்தேன். இன்னும் சற்று பொறுத்து நட, இன்னும் நம்பிக்கையை விடாதே, இன்னும் உன் உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள். உன் நேரம் வரும் பொழுது உன்னை அடித்த அதே வாழ்க்கை உன்னை தூக்கி சிம்மாசனத்தில் அமர வைக்கும். இது முடிவு இல்லை, இது இடைவேளை மட்டுமே. உயர்வுக்கு முன் அமைதி வரும், வெற்றிக்கு முன் வலி வரும். நான் உன்னை கைவிடவில்லை, உன்னை உயர்த்துவதற்காக அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உன்னை உடைத்தது மனிதர்கள், உன்னை வடிவமைத்தது நான். மனிதன் உன்னை பார்த்தது உன் தோல்வியில், நான் உன்னை பார்த்தது உன் முடிவில். நீ அழுத இரவுகள் யாருக்கும் தெரியவில்லை, ஆனால் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் எண்ணி வைத்திருக்கின்றேன். இந்த கண்ணீர் வீணாகாது என்று சொல்லி நான் அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். நீ கேட்டிருப்பாய், நான் என்ன தவறு செய்தேன்? சில வலிகள் தண்டனைகள் இல்லை, அவை உனக்கான தயாரிப்பு. இரும்பானது வாள் ஆகணும் என்றால் அது தீயில் வெந்தே ஆக வேண்டும். வைரம் பிரகாசிக்க வேண்டுமென்றால் அது நசுக்கப்பட்டே ஆக வேண்டும். அதுபோலத்தான் நீ இன்று உன்னை இகழ்ந்தவர்கள் உன் அமைதியை பார்த்து இவன் முடிஞ்சு போயிட்டான் என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அமைதிதான் புயலுக்கு முன் வருமென்று. நான் உன்னை உடைந்த நிலையில் விடமாட்டேன். உன்னை உடைத்த வாழ்க்கையையே உன்னை உயர்த்த பயன்படுத்துவேன். நீ இழந்ததுக்காக அழாதே, நீ இழந்தது உன் வாழ்க்கையில் தேவையில்லாதது. நான் காலி செய்த இடத்தில் தான் புதிய ஆசீர்வாதங்களை வர வைப்பேன். இன்னும் சற்று பொறுத்து நட, இன்னும் நம்பிக்கையை விடாதே, இன்னும் நேர்மையை கைவிடாதே. நீ கடைசியில் சிரிக்கப் போகிறாய். அந்த சிரிப்பு உன்னை அழ வைத்தவர்களுக்கு பதிலடி கொடுக்கப் போகிறது. இது ஒரு முடிவு அல்ல, இது மாற்றம். உடைந்த இடத்திலிருந்தே நீ உயர்வு பெறப்போகிறாய். நம்பிக்கையோடு நடந்து செல்.